திருச்சி அதிமுக வேட்பாளர் கருப்பையா புதுக்கோட்டை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மாங்கோட்டை, மழையூர், கறம்பக்குடி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் பொதுமக்களை சந்தித்து வாக்கு சேகரித்தார். மாங்கோட்டை கிராமத்தைச் சேர்ந்த பொதுமக்கள் அவருக்கு உற்சாக வரவேற்பளித்ததோடு வேல் ஒன்றை பரிசாக வழங்கினர். அப்போது பொதுமக்கள் மத்தியில் பேசிய அவர், இரட்டை இலை சின்னத்தில் தன்னை வாக்களித்து வெற்றி பெறச் செய்தால் அடிப்படை பிரச்சனைகளை தீர்த்து வைப்பேன் என கூறினார்.
2026 நம்முடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் முதலமைச்சர் ஆன உடனே தான் மக்களுடைய உணர்வுகளை புரிந்து மக்களுக்கான அரசாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு தான் இயங்கும். அதற்கு முன்னோட்டமாக நீங்க வரப்போற நாடாளுமன்ற தேர்தலில் ரெட்டலை சின்னத்துல ஓட்டு போட்டு உங்க பிள்ளையா உங்க சகோதரனா இருக்கக்கூடிய எனக்கு என்னை வாக்களித்து வெற்றி பெற செய்யுங்க. உங்களுடைய குடிநீர் பிரச்சனையெல்லாம் நான் உடனே சரி செஞ்சு தந்துடுறேன். அதுல ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. நான் வெற்றி பெற்ற உடனே முதல் வேலையா இந்த பகுதிகளில் இருக்கிற அத்தனை குடிநீர் பிரச்சனையும் நான் நிச்சயமா சரி பண்ணி தந்துடுறேம்மா. எல்லா ரெட்டலைக்கு ஓட்டு போட்டுருங்க. நன்றி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.